தமிழ் சரஸ்வதியை பார்க்கறதுக்காக ஜெயிலுக்கு வராரு. வந்த உடனே சொல்றாரு, ஒரு நாள் பொறுத்துக்கோ, கண்டிப்பா உன்னை நான் வெளியே எடுத்துறேன் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட உடனே சரஸ்வதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்ன உடனே வெளியே எடுத்துருவியா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க வார்டன் கேட்கறாங்க. என்ன ரெண்டு பேரும் கொஞ்சிட்டு இருக்கீங்க, போ ஃபர்ஸ்ட் டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அங்க இருந்து வராரு. வந்த உடனே கண்டிப்பா எடுத்துடணும் சரஸ்வதியை அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அப்போ ஆட்டோ டிரைவர் அவரை வந்து கூட்டிட்டு வராரு உண்மையை நிரூபிக்கிறதுக்காக. இங்க நடந்த எல்லாத்தையுமே நான் உண்மையை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோ டிரைவர் வராரு. என்னோட ஒய்ஃப் மாசமா இருக்காங்க, கண்டிப்பா வெளியே எடுத்துடணும், நீங்க உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாரு. இல்லப்பா நான் உண்மையை சொல்லிடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கூட்டிட்டு வராங்க. எல்லாருமே கோர்ட்டுக்கு போறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாரு அர்ஜுன், கலிவர்தன் எல்லாருமே பார்த்து அப்படியே சிரிக்கிறாங்க. எல்லாருமே உள்ள போயிட்டு உட்காராங்க. அப்ப சரஸ்வதினு கூப்பிடுறாங்க, சாட்சியும் கூப்பிடுறாங்க. ஆட்டோ டிரைவர் கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அப்ப அந்த ஆட்டோ டிரைவர் சொல்றாரு, ஆமா இவங்க என்னோட ஆட்டோல தான் வந்தாங்க, ரொம்ப பதட்டமா பேசினாங்க, மேகனான்றவங்க ஃபோன் பண்ணாங்க, அட்டன் பண்ணி சரஸ்வதி சொன்னாங்க, உன்னை கொல்லாம விட மாட்டேன், கண்டிப்பா உன்னை கொன்னுடுவேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோ டிரைவர் சொல்றாரு. அதை கேட்டோடனே தமிழ், சரஸ்வதி எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. ஏன் இப்படி பொய் பேசுறீங்க, உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதி சொல்றாங்க. இல்லம்மா நடந்த எல்லாத்தையுமே நான் உண்மையை தான் சொல்றேன், நீ பேசுனது எல்லாமே உண்மை அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே என்ன சொல்றதுனே தெரியல. ஜட்ஜி சொல்றாங்க, இல்ல இவங்களுக்கு கண்டிப்பா மறுபடியும் 15 டேஸ் இவங்க ஜெயில தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே பயங்கரமா சந்தோஷப்படுறாரு அர்ஜுன். எல்லாருமே வெளியே வராங்க. வந்த உடனே சரஸ்வதி வந்து அர்ஜுன் கிட்ட சொல்றாங்க, இங்க பார், நீ என்ன வேணா என் மேல பழி போடு, ஆனா கண்டிப்பா கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு, நான் கண்டிப்பா வெளியே வரதான் போறேன், உன்னோட ஆட்டம் அடங்கதான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதி சொல்றாங்க. பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம், உங்களோட விடாமுயற்சியை மட்டும் நீங்க கண்டிப்பா செய்யுங்க, நீங்க வருவீங்க வெளியே அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் ரொம்ப நக்கலா பேசுறாரு. கலிவர்தன் எல்லாருமே பயங்கரமா சிரிக்கிறாங்க. தமிழுக்கு பயங்கரமா கோவம் வருது. தமிழ் சரஸ்வதி கிட்ட சொல்றாரு, இங்க பாரு தமிழ், இவன் வந்து உண்மையை சொல்றான் தான் அங்க வந்தான், ஆனா அவன் கடைசியில இப்படி பண்ணுவான்னு எனக்கு தெரியாது, இந்த அர்ஜுன் அந்த ஆட்டோ டிரைவரை கூட பணம் கொடுத்து வாங்கிட்டான்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாரு. பரவாயில்ல விடுங்க, எல்லாமே நல்லபடியா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதி சொல்றாங்க. அர்ஜுன் சந்தோஷமா சிரிக்கிறாரு. அப்ப கலிவர்தன் கேட்கிறாரு, எப்படிப்பா நீ கரெக்டா அந்த ஆட்டோ டிரைவர்லாம் நம்ம பக்கம் மாத்தன, நான் இதெல்லாம் பார்க்கவே இல்லை நினைச்சு கூட அப்படின்னு சொல்றாரு. எல்லாமே முடியும் என்னால, எப்போ என்ன நடக்கும், எங்க யாரை போய் பார்ப்பாங்க, எப்படி மாத்தலாம், எல்லாமே எனக்கு தெரியும், அதனால தான் அந்த ஆட்டோ டிரைவருக்கு பணம் கொடுத்து இப்படி போய் சொல்ல சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் சொல்றாரு. சூப்பர்ப்பா சூப்பர், இந்த கேஸ் முடிஞ்சுதுப்பா அப்படின்னு கலிவர்தன்.